Audio Jungle.
Hi guys, welcome to our academy. நம்ம எதிர்பார்த்த மாதிரி நம்ம நேற்று வீடியோவில் பார்த்துருந்தோம். என்னன்னா வந்து இன்னைக்கு வந்து நம்ம TNPSC வந்து ப்ரெஸ் மீட் வைக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் இன்னைக்கு நமக்கு மிகப்பெரிய ஒரு நற்செய்தியாகவும் குரூப் 2 அப்புறம் குரூப் 4 இந்த ரெண்டு 2 2A அதுக்கப்புறம் குரூப் 4 இந்த மூணு தேர்வுக்கான அறிவிப்பு வந்து என்னென்ன மாதம் எப்போ வரப்போகுது, அது எப்போ வந்து எக்ஸாம் வைக்க போறாங்க எல்லாமே அருமையாக அறிவிச்சிட்டாங்க. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா குரூப் 4 அப்படிங்கிற அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் மந்த் வைக்கிறாங்க. குரூப் 4 மார்ச் மந்த் வைக்கிறாங்க. அப்போ அதற்குரிய நோட்டிஃபிகேஷன் வந்து ப்ரியரா ஒரு 75 டேஸ்க்கு முன்னாடி எப்போ நோட்டிஃபிகேஷன் விடுறாங்களோ அந்த நோட்டிஃபிகேஷன் விட்டு 75 டேஸ்க்கு அப்புறம் தாராளமாக வச்சுக்கலாம். இதுக்கு முன்னாடி 90 டேஸ் வச்சிருந்தாங்க, இப்போ ரூல் ரெகுலேஷன் மாற்றி 75 டேஸ் வச்சிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ குரூப் 4 வந்து கிட்டத்தட்ட மார்ச் மந்த் வைக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. அதோடைய வேகன்சி கிட்டத்தட்ட 5255, அதாவது நியர்லி 5255 வேகன்சிஸ். இது எப்போது இருக்கிற வேகன்சி அப்படி பார்த்தீங்கன்னா 2022-21 2020-21 ரிட்டையர் ஆன அவங்களுடைய வேகன்சி மட்டும்தான். இனிமேல் ஆகக்கூடிய ரிட்டையர்மெண்ட், இப்போ ஆகக்கூடிய ரிட்டையர்மெண்ட் தான் இன்க்ளூட் ஆகல. அதனால நமக்கு நோட்டிபிகேஷன் வரும்போது கண்டிப்பா மேபி எக்ஸ்ட்ரா வரவும் சான்சஸ் இருக்குது. அப்போ இப்போதைக்கு நமக்கு கன்ஃபர்மேஷன் செய்யப்பட்ட நோட்டிபிகேஷன் எதுவும் பார்க்கும்போது கண்டிப்பா எவ்வளவு 5255. இது குரூப் 4க்கு. நம்ம ரொம்ப காலமா எதிர்பார்த்திருந்த 2 வருஷம் நடக்காத ஒரு தேர்வு group 2 and 2A. Group 2 அதுக்கப்புறம் 2A அது எப்போ வந்து எக்ஸாம் வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா எக்ஸாம் பேட்டர்ன் நோ சேஞ்சஸ், அதே தான் நம்ம ஆல்ரெடி அறிவிச்ச மாதிரி வந்து ரெண்டுமே மெர்ஜா இருக்க போது மெயின்ஸ் அதே பேட்டர்ன், மெயின்ஸ்ல அந்த டிரான்ஸ்லேஷன் அதாவது தகுதி தாளை வந்து 40% எடுக்கணும். இதெல்லாம் ஒரு ஃப்ளோ. ஓகே, அடுத்து வந்து குரூப் 2 2Aல வேகன்சி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5400 சம்திங். ஓகேவா, 5400 பிளஸ் வேகன்சிஸ் இருக்குது. இதோடைய தேர்வு கம்பல்சரி பிப்ரவரி மந்த் நடக்க போகுது. ஓகே, இதோட தேர்வு கம்பல்சரி பிப்ரவரி மந்த் நடக்க போகுது. அப்ப அந்த டைம்ல அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பா அதற்குரிய நோட்டிபிகேஷனை டிசம்பர் மந்தே வெளியிட்டாதான் பிப்ரவரியில அறிவிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ டிசம்பர் மந்த் வெளியிட்டாதான் அந்த 75 டேஸ் இருக்கும். கம்பல்சரி பிப்ரவரியோட கடைசி வீக் தான் வருவதற்கான சான்ஸ் இருக்குது. அப்போ எக்ஸாம் வந்து கம்பல்சரி நடக்க போகுது, அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. அப்ப நம்மளுடைய வேலை வந்து படிக்கிறது மட்டும் தான், வேற எதுவுமே கிடையாது. மேற்படி பார்த்தீங்கன்னா நிறைய அறிவிப்புகள் என்னது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட TNPSC லாஸ்ட் இயர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 30க்கு மேற்பட்ட எக்ஸாம் வைக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதுல ஒரு 4-5 எக்ஸாம் தான் வச்சிருந்தாங்க. குரூப் 2, 4 நடக்கல. இப்போதான் ஸ்டாட்டிஸ்டிக்கல் சர்வீஸ், ஜியாலஜி அதெல்லாம் வச்சிருந்தாங்க. அடுத்த வருஷத்துக்கான தேர்வுகள்ல 32 வகையான தேர்வுகள் மொத்தம் TNPSC வைக்கக்கூடிய நிறைய தேர்வுகள்ல 32 வகையான தேர்வுகளை நெக்ஸ்ட் இயர் வைக்கிறதுக்கான பிளான் வந்து ரெடி பண்ணிருக்காங்க. ஆனா நமக்கு அதிகமான மெம்பர் படிக்கக்கூடிய மெயின் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா குரூப் 2 2A and group 4 இந்த ரெண்டு தேர்வு தான். அந்த ரெண்டு தேர்வுமே பார்த்தீங்கன்னா ஒன்னு பிப்ரவரி, இன்னொன்னு மார்ச். அறிவிப்பு வந்து கண்டிப்பா எக்ஸாம், அதாவது பிப்ரவரி மார்ச் வந்து நோட்டிபிகேஷன் கிடையாது, பிப்ரவரி மார்ச் வந்து எக்ஸாம் தான் நடக்க போகுது. அப்போ அதுக்குரிய நோட்டிபிகேஷன் சமீப ரீசெண்டாவே கண்டிப்பா வந்து வெளியாக போகுது. ஓகேங்களா? அதனால மனம் தளராம படிங்க. இனிமேல் நம்ம வரக்கூடிய காலங்களை கண்டிப்பா ரிவிஷன் பண்ணதுக்கும் புதுசா வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் போட்டு அதிகமாக படிக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த தகவல்களை கண்டிப்பா நம்மளுடைய யூடியூப் சேனலை கண்டிப்பா அப்லோட் பண்ணுவோம். அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்குங்க. Thank you.